எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருன்னா Massey Ferguson two four one டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ எல்லா டீட்டெயில்ஸும் முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Massey Ferguson two four one D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. Engine condition, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன், புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, கூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு, ரீ டயருங்க ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்று நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிஎன் ஐம்பத்தி ஒன்று M F two four ஒன்று இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு, பேப்பரு, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த எம்எஃப் டூ ஃபோர் ஒன் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.